வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. tharkuri இந்த வார்த்தை தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு வார்த்தையாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த tharkuri அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அதை வந்து யார் பேசுவா, மூன்றாம் தர வார்த்தையாக இருக்கே, இந்த வார்த்தையை வந்து ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் பேசலாமா? அதுவும் வந்து தமிழ்நாட்டை 4 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்த ஒரு முதல்வரை குறித்து முதல்வரை பார்த்து நீ ஒரு tharkuri அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லுவதற்கு எங்கிருந்து துணிச்சல் வந்துச்சு? என்ன நடந்துகிட்டு இருக்கு அரசியல் வட்டாரத்துல? அதாவது கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணை ஆண்ட ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவர் பார்த்து ஒரு சமீபத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசியலுக்குள்ள வந்த ஒரு மாஜி போலீஸ் அதிகாரி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரே, இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதை தேசிய கட்சியா இருக்கிற அந்த தேசிய தலைமை இதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கே. அந்த சொன்ன மாநில தலைவர் குறித்து எந்த விதமான கருத்தையும் சொல்லவே இல்லையே. தொடர்ந்து அந்த மாநில தலைவர் தமிழ்நாட்டில் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன அப்பேற்பட்ட சூப்பர் பவர் ஒரு தலைவரா? அந்த அளவுக்கு ஒரு அரசியல் அறிவு இருக்கா அப்படின்றது குறித்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதை பத்தி பேசுவதற்கான ஒரு வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tharkuri அப்படின்ற வார்த்தை யாரை பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னா, அடிப்படையில அறிவே இல்லை, படிக்கவே இல்லை, எந்த விஷயத்தை எதற்காக பயன்படுத்துறோம், எந்த வார்த்தை எதற்காக பயன்படுத்துறோம்னு தெரியாத முட்டாள்களை தான், அதுவும் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறவர்களை பார்த்து தான் tharkuri அப்படின்னு சொல்லுவாங்க. தற்குறினா என்ன அர்த்தம் உங்களுக்கு? அடிப்படையில் அறிவில்லாதவன் அர்த்தம். அப்ப அறிவில்லாதவன் அப்படின்ற ஒரு வார்த்தைய அதை விட மோசமாக ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு சொன்னா, அறிவில்லாதவன் அப்படின்னா அறிவில்லாதவன் நம்ம நினைக்க கூடாது. அதை விட மோசமான வார்த்தை tharkuri. ஸோ இந்த வார்த்தையை வந்து எடப்பாடியை பார்த்து annamalai சொல்லியிருக்காரு. இந்த annamalai ஏற்கனவே வந்து பல்லுபடாத தலைவர். ஏன்னா அந்த வேலையை செய்யக்கூடியவர் தான் நபர் அவர். அவர் வந்து கொங்கு வட்டார வழக்குன்னு சொல்லி ஒரு டுபாகூர் கதையை அவுத்து விட்டாரு. இவர் 3 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 3-3.5 வருஷமா தான் மாநில கட்சியினுடைய தலைவராக மாறிட்டா. அதுக்கு முன்னாடி போலீஸ்ல வேலை பார்த்திருக்காரு. இவர் ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரின்னு சொல்லிக்கிறார், வேலை பார்த்திருக்காரு. அதனால நம்ம சொல்லிக்கிறாருன்னு சொல்றது என்ன, எதற்கு காரணத்துக்காக சொல்றோம்னா, அவர் ஐபிஎஸ் படிச்சாரான்னு பல பேருக்கு சந்தேகம் வந்துடும். ஏன்னா அவர் ஐபிஎஸ் வேலை பார்த்த காலத்துல நான் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் வழக்குகளை சந்திச்சேன்னு ஒரு முறை சொல்லி போய் சொல்லி மாட்டினாரு. இன்னொரு முறை என் வாழ்நாளில் 20,000 புக்கு படித்தேன் அப்படின்னாரு. நிச்சயமா அவர் வயசுக்கு 20,000 புக்கு படிக்கவே முடியாது, எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் மறந்திருந்த ரபேல் வாட்சை நினைவுபடுத்தி அசிங்கப்பட்டாரு annamalai. அப்ப அதுக்கு ரபேல் வாட்ச் வாங்குறதுக்கு காசு ஏத்துங்க உங்களுக்கு, யார் காசு கொடுத்தா அப்படின்னா, காசு கொடுத்து தான் வாங்கினேன் பாருங்க ரசீதுன்னு சொல்லி அந்த வந்து மளிகை கடையில கொடுக்குற துண்டு சீட்டு மாதிரி 3 லட்சம் ரூபாய்க்கு ஒரு துண்டு சீட்டை காமிச்சாரு. இவரே எழுதிக்கிட்டு காமிச்ச மாதிரி காமிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் அவரோட செலவு பண்ற எல்லா தொகைக்கும் யாரோ நண்பர்கள் காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அசிங்கப்பட்டாரு. தொடர்ந்து எல்லாரையும் அவதூறா எடுத்து பேசுவாரு, எரித்தெறிஞ்சு பேசுவாரு. திமுக மீது தொடர்ந்து திமுக ஃபைல்ஸ்னு ட்ரங்க் போட்டியில் எத்துமே கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. ஒரே ஒரு கேஸ்ல கூட அது வந்து வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. இவங்க கொடுத்த எந்த லிஸ்ட்டும் அங்கே எடுபடவே இல்லை. முழுக்க திமுக மீது அவதூறு பரப்புறதே வேலையாவே annamalai கொஞ்ச நாள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் திமுக வசப்படுறதை நிறுத்திட்டு திடீர்னு டக்குன்னு வந்து இந்த பழமொழி சொல்ற மாதிரி தான், இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு தாவற மாதிரி குரங்கு மாதிரியே இங்க இருந்து அங்க. ஏன்னா அவரு அந்த வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தியிருக்காரு, பத்திரிகையாளர்களை குரங்கு மாதிரி தாவறீங்கெல்லாம் சொல்லியிருக்காருல, அதனால அவர் பத்திரிகையாளரா அவரை பார்த்து அந்த வார்த்தையை திருப்பி சொல்லலாம், அவர் சொன்ன வார்த்தையை திருப்பி சொல்லலாம். ஸோ குரங்கு மாதிரி திமுக பிராண்டிக்கிட்டு இருந்தவர் அங்கிருந்து டக்குன்னு வந்து அதிமுக பக்கம் தாவிட்டாரு. அங்க எடப்பாடி அவர்களை சகட்டு மணிக்கு வசப்பாட ஆரம்பிச்சாரு. இதனால அந்த அந்த கட்சிக்கும் அதிமுகவுக்கும், அதிமுக வந்து பிஜேபியோட அடிமை கட்சியாக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த நேரத்துல அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு இவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த சூழ்நிலையில எடப்பாடி கொஞ்சம் சூடு சொரணையோடு நான் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி வெளியில போயிட்டாரு. அது பெரிய பேரிடியாக மாறிடுச்சு. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, அது நடக்கவே இல்லை. இவர் நான் ஜெயிச்சு காமிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி பூரா மத்திய தலைமையை பொய் சொல்லி நம்ப வச்சு அங்க கழுத்தறுத்து கடந்த சட்டமன்ற தேர்தலை மண்ணை கவ்வி பூரா நக்கிட்டு போயிருச்சு. அந்த வார்த்தை சொல்றதுக்கு நீங்க தவறாக நினைக்க வேண்டாம். இது அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு செயலை செய்ததுனால்தான் இங்க வந்து அதிமுகவுக்கும் படுதோல்வி. அங்க வந்து பாஜக கணக்கிலே கிடையாது. பாஜக வந்து நீங்க வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம், பயங்கரமா பரபரப்பா ஓட்டு வாங்கியிருக்கோம்லாம் சொல்லிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓட்டு வாங்கின விஷயத்த யாரால் அந்த ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க? ஃபுல்லா முழுக்க முழுக்க எந்த கூட்டணி ஒன்னா இருந்துச்சோ. இப்ப நீங்க வந்து இந்த இந்த மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல மூன்றாவது முறையா ஆட்சியில உட்கார்ந்துருக்காரு. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டியே கிடையாது, மைனாரிட்டி அரசாங்கம். இந்த மைனாரிட்டி அரசாங்கத்துக்கு ஒரு விதத்துல annamalaiயும் காரணம். என்ன காரணம்ன்றீங்கன்னா, தமிழ்நாட்டுல 40 இடம் இருக்கு. 39 + 1 பாண்டிச்சேரியோட சேர்ந்தா 40 இடம் இருக்கு. இந்த 40 இடத்துல ஒழுங்கா இவங்க வந்து ஒன்றுபட்ட அதிமுகவோடு கூட்டணி வச்சு வந்து தேர்தலை சந்தித்திருந்தால் சில இடங்களாவது கிடைச்சிருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 இடத்துலயாவது அவங்க ஜெயிச்சிருக்க முடியும். அப்ப அந்த 4-5 இடங்கள் அவங்க மத்தியில இப்போ வந்து மோடிக்கு வந்து ஒரு சீட்டு இருந்தா கூட பெரிய செல்வாக்காங்க. ஒரே ஒரு தொகுதி வச்சிருக்க எம்பி கூட அவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா அவங்க உயிரோட்டமா வச்சுக்கிறதுக்கு, ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு எம்பியும் ஒவ்வொரு ஓட்டும் அவங்களுக்கு தேவை. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 3-4 தொகுதியிலேயாவது அவர்கள் வந்து கூட்டணியில் இருந்திருந்தால், அதிமுகவும் ஒன்றுபட்ட அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தா பாஜக ஓட்டுனால ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, அதிமுகவுடைய வாக்கு வங்கியினால இவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு சில இடங்களை கைப்பற்றி இருக்க முடியும். ஒருவேளை அவங்க கைப்பற்றி இருந்தா நிச்சயமா அதிமுக யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம்? வேற வழியே கிடையாது, மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
அப்ப மோடியினுடைய மைனாரிட்டியா மாறுவதற்கும் annamalai தான் ஒரு காரணம். ஆனா annamalai அதை ஒத்துக்க மாட்டார். அவர் ஏதோ இங்க வந்து பாஜகவை வளர்த்து அப்படின்னு இங்க இருந்து புடுங்குன்னு நட்டுட்ட மாதிரியும், இங்க ஏதாவது களையை புடுங்கி அந்த இடத்துல நட்டு பெருசா வளர்த்துட்ட மாதிரியும் அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு. தொடர்ந்து அவர் அதை பேசிட்டே இருக்காரு. என்ன தைரியத்துல பேசுறாருன்னு தான் தெரியல. ஆனால் annamalai தன் செல்வாக்கை வளர்த்துக்கிட்டது மட்டும் இல்ல, தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் காலி பண்ணிட்டு தான் மட்டும் சுயம்புவாக வேற ஒரு பெரிய உயரத்திலையும், வருமானத்திலையும் சரி, வசதியிலையும் சரி, எல்லா இடத்துலையும் உயரத்துல இருக்கார். இப்ப லண்டனுக்கு படிக்க போறேன்னு கிளம்பியிருக்காரு. லண்டன்ல போய் படிக்க போறன்றதுக்குள்ளே மிகப்பெரிய சதியும் இருக்கு, மிகப்பெரிய ஒரு பெரிய சிக்கலும் அதுக்குள்ள இருக்கு. இவர் லண்டன் போறது படிக்க போறதுக்கே கிடையாது. இவரை வந்து மத்திய தலைமை மரியாதையா ஓடி போயிரு, உன்னால இங்க பெரிய அவமானம் எங்களுக்கு, ஓடி போயிருன்னு சொன்னதுனாலதான் இவரு லண்டனுக்கு படிக்க போறேன்னு ஒரு பொய் சொல்லிட்டு கிளம்புறாரு அப்படின்றதுதான் எல்லாரும் சொல்லுகிற ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நம்ம தற்குறிக்குள்ள வருவோம். இப்ப இப்படி பிரச்சனை இருக்கிற இடத்துல தொடர்ந்து வந்து இப்ப திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் அப்படியே டக்குன்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, அப்படியே வந்து அதிமுக திரும்பினார். ஏற்கனவே அதிமுக அவரால் தான் அதிமுக உறவே கட்டாச்சுன்னு சொல்லி அவர் மீது கோபமா இருக்கிற மத்திய தலைமை தொடர்ந்து மத்திய தலைமை சுரண்ட இருக்கிற மாதிரி உரண்ட இருக்கிற மாதிரியே எடப்பாடியே திட்டிக்கிட்டே இருக்காரு. அதுல உச்சகட்டமா போய் எடப்பாடியே ஒரு கொலகாரன்ற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சு பழைய கதையெல்லாம் திருப்பி எடுத்து சொல்லி இப்போ வந்து அவர் ஒரு தற்குறி, ஆமாங்க எடப்பாடி தற்குறி தான், எடப்பாடி தற்குறின்னு சொன்னதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாதுன்னு மறுபடியும் ஆணித்தரமா சொல்லி பிரச்சனைக்கு வழிவகுக்கிற விதமா ஒரு ஏழரையை கூட்டி விட்டுருக்காரு annamalai. ஆனா இதை கேட்கிற அதிமுக அந்த தலைவர்களுக்கு சூடு சொரணை இருக்கா இல்லையானே தெரியல. 4 ஆண்டு காலம் முதல்வராக இருந்த ஒருத்தரை குறித்து பேசுறாரு. மிகப்பெரிய கட்சி, ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக குறித்து, அதன் தலைவரை குறித்து, அதனுடைய பொதுச் செயலாளரை குறித்து தற்குறின்னு ஒரு ஆள் பேசுறாருன்னா இத்தனை நேரம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கணும். ஆனா அவங்களுக்குள்ள என்ன பயம்னு தெரியல, இல்லைன்னா பயந்து நடுங்குறாங்களான்னு தெரியல, அவங்களுக்கு வந்து உப்பு போட்டுதான் சாப்பாட்டுல சாப்பிட்றாங்களான்னு தெரியல, எந்த வித ரியாக்ஷனும் பெரிய அளவு காட்டவே இல்லை. சும்மா ஆளு ஆளுக்கு அவர் ஒரு கருத்து சொல்றாரு, இவர் ஒரு கருத்து சொல்றாரே தவிர ஒரு ஆவேசமான ஒரு விஷயங்களையோ சட்ட ரீதியான விஷயங்களை எதிர்கொள்றதோ இல்லைன்னா வந்து பிஜேபி என்னங்க கட்சி என்ன பண்ணிட முடியும்? மத்தியில் ஆள்ற கட்சியா இருக்கிறதுனால இடி அனுப்பிடுவாங்க, ஐடி அனுப்பிடுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வந்து தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை அமைக்கி எல்லாரையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாங்கன்னு பயப்படுறாங்களா? இது புரியவே இல்லை. இத்தனைக்கும் annamalaiக்கு மேலிடத்துல செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த அடிப்படையில தான் அவர் வந்து வெளிநாட்டுக்கே துரத்தி விடுறாங்க. நீ ஓடி போய் இங்க நீ இருந்து ஒன்றும் சாதிக்க போறதில்ல, உன்னால நாங்க வந்து மைனாரிட்டி ஆனது தான் மிச்சம், தயவு செய்து நீ போயிடுன்றாங்க. ஆனாலும் மத்திய தலைமையை சுரண்டெழுக்கிற மாதிரியே தொடர்ந்து வந்து ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு தான் போக பாக்குறாரு.
அவர் வந்து தன்னை இந்த கட்சி வெளியே அனுப்பிட்டா தனக்கு மரியாதை கிடையாதுன்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. வெளியே அனுப்பாததுக்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அவ்வளவு இடியாப்ப விஷயத்தையும் சிக்கலையும் உண்டாக்கிட்டு, ஐயோ இவனை வெளியே அனுப்பிச்சா சிக்கலாயிடும் சொல்லி மத்திய தலைமை பயப்படுற மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அவ்வளவு வேலையுமே இந்த மாஜி போலீஸ் வந்து செஞ்சு வைக்குது. மாஜி போலீஸ்ல போலீஸ் இல்ல, புத்தி தெரியும்ல, எது பண்ணா எங்க ஏழ்ரை வரும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில annamalai செய்த எல்லா செயல்களும் பாஜகவுக்கு சாதகமா இருக்கோ இல்லையோ, அதிமுகவை எரிச்சல் ஊட்டுகிற விதமாக இருந்தாலும் அதிமுகவால் ரியாக்ட் பண்ணவே முடியல. இதை தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு திமுக. ஏன்னா அவங்க நேரடியாக களத்துல இறங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள சொரண்டை இழுத்துட்டு பூரா அவங்கள சொரிஞ்சுக்கிட்டு இருந்த annamalai இப்ப அந்த பக்கம் பேசுறதே கிடையாது. அந்த பக்கத்தை பத்தி பெருசா அவர் சொல்றதே இல்லை. என்ன நடந்தது இடையிலன்னே தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா சைலண்ட் ஆயிட்டாரு. சைலண்ட் ஆனதுக்கு என்ன காரணம்ன்றது எப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல வெளிச்சத்துக்கு வந்துடும் வச்சுங்களேன். இன்னும் கரெக்டா 1.5 வருஷம் தான் இருக்கு. 26 தேர்தலை சந்திப்பதற்கு இன்னும் கரெக்டா 1.5 வருஷம் தான் இருக்கு. இந்த 1.5 வருஷத்துல என்ன புதுசா மாற்றங்கள் நடந்துட போகுது அப்படின்னு உன்னிப்பா கவனிக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்தாச்சு. இன்னும் 6 மாசத்துல யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு எந்தெந்த கட்சி உள்ள போகுது, எந்தெந்த கட்சி வெளியே போகுதுன்னு தெரிஞ்சிடும். ஏன் தொடர்ந்து எடப்பாடியே அவர் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதுல பின்புலத்துல வந்து வேறு யாரும் இதுல வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காங்களா? ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கென்று செல்வாக்கை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. சின்ன, அதாவது அடிப்படையில ஒரு சாதாரண வார்டு உறுப்பினராக இருந்து அப்படியே படிப்படியா வந்து வளர்ந்து நகர செயலாளராக இருந்து மாறி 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 மாவட்ட பொறுப்பு வந்து அதுக்கப்புறம் திருப்பி முதல்வராகவே மாறியவர் தான் எடப்பாடி. அரசியல் அனுபவம் நிறைய வருஷம் இருக்கு. அவர் மீது நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்தா கூட ஆட்சி அதிகாரத்துல 4 வருஷம் இருக்கும்போது பல விஷயங்களை செஞ்சு பல்வேறு விஷயங்களை ஒரு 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 வேஷ்டி கட்டிய தமிழன் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து தமிழ் மண்ணை ஆள்றது அப்படின்றது வந்து எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம். அதை கரெக்டா ஒரு 4 வருஷம் அவர் வந்து அந்த எல்லா குழப்பங்களையும் கரெக்டா கட்டி இழுத்து எடுத்துட்டு போய் அந்த வருஷத்தை கரெக்ட் கம்ப்ளீட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு ஈகோனால அவர் தோத்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தரை குறித்து ஒரு அவதூறான கருத்தை வந்து ஒருத்தர் சொல்றாரு, அதுவும் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற சொல்றாருன்னா இங்க வந்து நாகரிக அரசியல் நடக்குதா அப்படின்ற கேள்வி வரும்ல. அப்போ மிகப்பெரிய கேவலமான அரசியலுக்குள்ளதான் இப்ப தலைவர்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்ப இவர்களுக்கு அரசியல் அடிப்படை அறிவே இல்லை. இவர் வந்து எடப்பாடியை தற்குறின்னு சொல்ற annamalai தான் ஒரு தற்குறின்னு கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிற மாதிரி தான் இருக்கு நம்மளை பார்க்கும்போது. இப்ப நாம அவரை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு, ஏன்னா அவர் வாயை திறந்தா பொய் தான் பேசுறாரு. ஒரு உண்மை கூட இது வரைக்கும் அவர் பேசுறதே கிடையாது. அவர் அண்ணாமலைன்னு வச்சுட்டு லை தான், அவர் பூரா பொய், பொய்யை தவிர வேறு எதுவுமே பண்ணாத ஒரு மனிதர் தமிழ்நாட்டு அரசியல் இருக்காருன்னா 2 பேர் இருக்காங்க. அதுல முதலிடம் வந்து நம்ம சீமானுக்கு தான் தரணும், annamalai கூட தர முடியாது, சீமானுக்கு தான். ஏன்னா annamalai விட சீனியர் சீமான். அதனால அவர் பேசின பொய்களுடைய ரகம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி வந்திருக்கிறது சமீபத்திய அரசியல் தலைவராக இருக்கிறது வந்து annamalai, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வேற இருக்காரு. ஸோ இந்த பொய்களுடைய பித்தலாட்டத்தினுடைய உருவங்களா இருக்கிறதுனால இவங்க இப்ப நாகரிக அரசியல்ன்றது தமிழ்நாட்டுல வந்து ஒண்ணும் இல்லாம காஞ்சி கருவாடா போயிடுச்சு. நீங்க அழகான அரசியல் நடத்திக்கிட்டு இருந்த தலைவர்கள்லாம் இப்ப காணா போயிட்டாங்க. அதாவது என்னதான் எதிர்கருத்து இருந்தாலும் அதை விமர்சனத்தை விமர்சனத்தால் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மாதிரி தலைவர்கள்லாம் இப்ப ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இப்போ ஆபாச அர்ச்சனைகள் பண்றதும், ஆட்களை ஏவி விட்டு தகாத வார்த்தைகள் பேசுறதும், தப்பு தப்பான விஷயங்களை சொல்றதும், ஊடகத்தை சோசியல் மீடியாவை தப்பா கைட் பண்றதும், தப்பா வழி நடத்துறதும் தான் இப்போ அரசியல் அதிகமாயிருச்சு. ஆனா இது எந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுன்னு தெரியல. இவர் வந்து லண்டன் போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கிட்டு பெரிய சண்டையை மூட்டி விட்டுட்டு தான் போவார் போல இருக்கு annamalai. இதை தேசிய தலைமை என்ன லட்சணத்துல வேடிக்கை பார்க்குதுன்னு தெரியல, மோடி என்ன லட்சணத்துல பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக இதற்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, இந்த tharkuri வாதம் எவ்வளவு தூரத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொறுத்திருப்போம். நாகரிக அரசியல் திரும்புகிறதா, இன்னும் நாசமா போதா அப்படின்றத மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.